அனைவருக்கும் வணக்கம். PG TRB வரலாறு யூனிட் 1லேருந்து நம்ம வினாக்கள் பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இந்த பகுதியிலும் சில வினாக்கள் பார்க்கலாம். குப்தர் காலத்தில் இரும்பு படிவுகள் எங்கு தோண்டி எடுக்கப்பட்டன? பீகார். குப்தர் காலத்தில் செம்பு படிவுகள் எங்கு அதிகம் தோண்டி எடுக்கப்பட்டன? ராஜஸ்தான். குப்தர் காலத்தில் விவசாயிகளுக்கு அடுத்து எந்த தொழில் செய்பவர்களுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது? உலோகத் தொழில். உலோக வேலை செய்கிறவங்களுக்கு முக்கியத்துவம் தந்திருக்காங்க. ஏன்னா குப்தர்களோட தொழில் உலோகத் தொழிலை வந்துட்டு ரொம்ப சிறப்பாகவே சொல்லுவாங்க. மெக்ரோலி இரும்பு தூண் கல்வெட்டு எங்கு காணப்படுகிறது? டெல்லி குதுப்மினார் வளாகம். இது வந்துட்டு இரண்டாம் சந்திரகுப்தரோட தொடர்புடையது. இந்த மெக்ரோலி இரும்பு தூண் வந்துட்டு இன்னமுமே துருப்பிடிக்காமல் இருக்குது. அதனால் இவங்களோட உலோக தொழிலை வந்துட்டு சிறப்பாக சொல்லுவாங்க. குப்தர் கால வணிகர்கள் ரெண்டு வகையான வணிகர்கள் இருக்காங்க. அதில் ஒன்று வந்துட்டு சிரேஷ்டி, இன்னொருத்தவங்க சார்த்தவாகா. சிரேஷ்டி வந்துட்டு ஒரே இடத்துல இருந்து வணிகம் செய்யக்கூடியவங்க. சார்த்தவாகா வந்துட்டு லாபத்துக்காக ஊர் ஊராக போயிட்டு வணிகம் செய்கிறவங்க. குப்தர் காலத்தில் வணிக குழுக்களின் அமைப்பு செயல்பாடு குறித்து விளக்கும் நூல்கள் நாரத ஸ்மிருதி, பிரகஸ்பதி ஸ்மிருதி. குப்தர் காலத்தில் கிழக்கு கடற்கரையின் முக்கியமான வணிக மையம் தாமிரலிப்தி. இது வங்காளத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாகியான். குப்தர்கள் அதிக எண்ணிக்கையில் எந்த நாணயங்களை வெளியிட்டனர்? அதிக எண்ணிக்கையில் தங்க நாணயங்கள், குறைந்த அளவில் வந்துட்டு வெள்ளி, அதுக்கு அடுத்து வந்துட்டு செம்பு நாணயங்களை வெளியிடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு தங்க நாணயங்கள் தான் அதிகமாக வெளியிடுறாங்க. நன்றி.